அவர் எனக்குள்ள கொண்டாட்டங்கள் வேண்டாம், நலத்திட்ட உதவிகள் மட்டும் வழங்குங்கள் என்று சொல்லி அவரது மேன்மையான குணத்தை நிரூபித்திருக்கிறார். யார் சொல்லுவார்கள்? எங்கு பார்த்தாலும் இந்த விடியா திமுக அரசில் கொண்டாட்டங்களும் கூப்பாடுகளும் தான் பெருக்கெடுத்து ஓடுகின்றன. இன்று எனக்கு பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் வேண்டாம், ஒன்லி நலத்திட்டங்கள் மட்டும் வழங்குங்கள், அன்னதானம் வழங்குங்கள் என்று சொன்ன ஒரே தலைவர் நமது தலைவர். நாட்டில் கருவறை முதல் கல்லறை வரை அனைத்து திட்டங்களையும் தந்தவர் நமது அம்மா. புரட்சி தலைவர் வழிவந்து அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தியவர் நமது அம்மா. அதற்கு அடுத்து கரும்பு தேசத்தில் வந்த நமது இரும்பு மனிதர் நமது எடப்பாடியார் ஐயா அவர்களின் 2026 அவரது ஆட்சி அமைய வேண்டும். இங்கு நாம் இருக்கும் அனைவரும் மிக பெரிய உன்னதமான நிலைக்கு சென்று அடைவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம், தாய்மார்கள் அன்பு கூர்ந்து கவனிக்கவும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இப்ப எந்த அளவுல நாட்டுல பாதுகாப்பு இருக்குது, எந்த அளவுக்கு போதைப் பொருள் இருக்குதுன்னு. நீங்களே ஒரு நிமிஷத்துக்கு 2 நிமிஷம் ஒவ்வொரு நேரங்களிலும் யோசித்து வருங்கால தேர்தலில் வாக்களிக்க முடிவெடுங்கள். எல்லோருக்கும் நல்லது கிடைக்கும். அனைத்தையும் அரவணைத்து இந்த தூத்துக்குடியில் ஒருவர் அனைவரையும் அரவணைத்து ஒற்றுமையுடன் சிரித்த முகத்தோடு அனைவரையும் அரவணைத்து செல்கிறார் என்றால் அது ஒரே ஒருவர் தான், நமது சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள். இன்னும் நீங்க நிறைய கைத்தட்டலாம் இதுக்கு. எவ்வளவு நலத்திட்ட உதவிகள் உங்களுக்காக கொடுக்கறதுக்கு வச்சிருக்காங்க. எத்தனை தடவை உங்களுக்கு ரிப்பீட்டடா கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அவரோட சொந்த செலவுல உங்களுக்கு மனிதநேயம் மிக்கவர், எல்லாரும் ஏழை பாலை பணக்காரங்க யாருனாலும் அவங்க ஒரே மாதிரி தான் பார்த்து உங்ககிட்ட அன்பு காட்டக்கூடியவர். ஆகையால் இந்த பிறந்த நாள் எடப்பாடி ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடக்கும் இந்த நலத்திட்ட உதவிகள் இன்னும் மென்மேலும் பெருக வேண்டும். அவருக்கு நல்ல நல்ல ஆட்சிகள் நமக்கு அமைத்து கொடுப்பதற்கு நாம் அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டும். எனது குடும்ப விழாவின் காரணமாக நான் இங்கிருந்து உடனே கிளம்பி விடுவேன். ஆகையால் இந்த நல்ல வாய்ப்பிற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அண்ணன் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் அன்பு கூர்ந்து நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.